இல்லாதவருக்கு கொடுக்க வேண்டும், அதுதானே எங்களுடைய கொள்கை, அதான் உங்க கொள்கையும் கூட. அதே போன்று எம்பிசில இன்னைக்கு 115 சமுதாயங்கள் இருக்கிறது. இந்த 115 சமுதாயத்தில் எந்த சமுதாயத்துக்கு கிடைக்கலன்னு எப்படி தெரியும் ஐயா உங்களுக்கு? எந்த சமுதாயம் எல்லா இடத்தையும் எடுத்துட்டு போறாங்கன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? எத்தனையோ சமுதாயத்திற்கு எம்பிசியில ஒரு இடம் கூட கிடைக்கல. அது ஒரு கணக்கு. மற்றொரு கணக்கு இருக்கிறது. எம்பிசியில 115 சமுதாயங்கள் இருக்கிறது. இதில் 114 சமுதாயம் ஒட்டுமொத்தம் அவங்களுடைய மக்கள் தொகை கணக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 6.8 விழுக்காடு. சமுதாயம் சேர்ந்தா தமிழ்நாட்டினுடைய தொகையில 6.8 விழுக்காடு. ஆனால் ஒரு சமுதாயம், வன்னிய சமுதாயம் மட்டும் நீங்க கணக்கெடுப்பு நடத்தி பார்த்தீங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்புல 14.2 விழுக்காடு. அது பழைய கணக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 18 விழுக்காடு மக்கள் தொகையில கணக்கு. ஆனால் வன்னியர்களுக்கு நான் சொன்னேன்ல, 109 காவல்துறை உயர் அதிகாரியில ஒருத்தர் தான் வன்னியர்னா இதுல இருந்து என்ன தெரியுது? இவங்களுக்கு ஏதோ படிப்பும் இல்ல, வேலையும் கிடைக்கல, எல்லாம் கூலி வேலை. கேரளாவில் ஈழவர் சமுதாயம், தமிழ்நாட்டில் வன்னியர்கள்